ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. அஞ்சு குடிக்கோர் சந்ததியாய் ஆழ்வார்கள் தன் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையலாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா? அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா? அடியார்கள் துயரென்றோ அவளின் ஏக்கம், அதை துடைப்பதன்றோ அவ நோக்கம். அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா? மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளங்கச் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேளோர் எம்பாவாய். இன்னைக்கு பாசுரம் ஐந்தோட விளக்கம் பார்க்கலாம். பகவான் நாராயணனின் முதல் நான்கு நிலைகள் முதல் நான்கு பாடல்கள்ல விளக்கி நோன்பிருக்க கூவினர் கோபியர். தோழிகளும் எல்லாம் ஒத்துக்கிட்டு எல்லாம் கூட்டாக வர ஆரம்பிச்சாங்க. ஒரு தோழி கேட்டா, சரி நோன்பு நோற்றால் நமக்கு நாராயணன் பறை தருவான்னு சொன்னல, என்னதான் நோற்றாலும் நம்மளோட பழ வினைகளின் கர்மம்னு ஒண்ணு இருக்கிறது இல்லையா, அதனுடைய பலனைத்தானே நாம் அனுபவிக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது நோன்பினால் மட்டும் எப்படி நமது எண்ணம் பலிதமாகும் அப்படின்னு கேட்டா. உடனே மற்றொரு தோழி சொல்றா, பல தேவதைகளையும் படைத்து நமக்கு பல பிறவிகளையும் கொடுக்கும் முழுமுதற் காரணனான அவனையே பிரதானமாக நினைத்து நாம நோன்பு நோக்கிறோம். பழவினை கர்மங்களின் பாவங்களை எல்லாம் அவனோட கடைக்கண் பார்வை போக்கிவிடும். அவன் செடியாய வல்வினைகள் தீர்ப்பவன். செடியாய வேர் போன்று பதிந்து தீர்க்க முடியாத பல முன்பிறவிகளின் பாவங்கள் எல்லாம் ஒன்றாக மன்னி ஒன்றொன்றோடு பின்னி பிணைந்து பதிந்து கிடக்கும் பாவங்களை எல்லாம் தீர்ப்பவன் தான் நாராயணன். இதைத்தான் வேதமும் சொல்லுது. நாம அவனை குறித்து தானே நோன்பு நோக்கிறோம். அதனால நமது பாவங்கள் அனைத்தும் நெருப்பில் பட்ட பஞ்சு போல தூசாக போய்விடும்னு சொல்றா தோழி.
இது எப்படின்னு விளக்குறது தான் இந்த பாடல். நமது நோன்பு கடவுள் கண்ணன் பரமபதத்துல நித்திய சூரிகளோட சிம்மாசனத்துல வீற்றிருப்பவன். அவனே இங்கு வந்து நமக்கு ரொம்ப எளியவனாக நம்மோடு ஆடி பாடி சிற்றில் சிதைந்து சிந்தை குளிர கானம் இசைத்து போறான். இது அவனோட மாயத்தன்மை. அதனால தான் அவன் மாயன். இவன் தான் வடமதுரையில பிறந்தவன். அவனுக்கு வடமதுரையும் புதிதில்லை. பல முறை இங்கு அவதார மூர்த்தியாக இங்கு எழுந்தருளியிருக்கான். இந்த வடமதுரையில தான் முன்பு ஒரு முறை வாமனனாக அவதாரம் எடுத்து சித்தாசிரமம் அமைச்சிருந்தான். பின்னாடி ராம அவதாரத்தை போது இந்த வடமதுரை லவணாசுரர்களின் கையில இருந்தது. ராமன் சத்ருகனனை அனுப்பி லவணாசுரனை வென்று வடமதுரைய தனதாக்கிக்கிட்டான். இப்போதும் வடமதுரையில கிருஷ்ணனாக அவதாரம் எடுத்திருக்கான். இவ்வாறு அவன் மீண்டும் மீண்டும் வடமதுரையை மண்ணி இருப்பதால் மண்ணு வடமதுரை அப்படின்னு சொல்றாங்க ஆண்டாள். இவன் வடமதுரை மைந்தன் மட்டுமன்று யமுனை துறைவனும் கூட. வடமதுரைக்கும் கோகுலத்திற்கும் இடையே ஓடிக்கொண்டிருக்கிறது இந்த யமுனை. இதன் நதிக்கரையில தான் கோபிகை பெண்டிரோடு குரவை கூத்தாடி நின்னான். யமுனை நதிக்கரையின் மருங்கமைந்த புல்வெளிகளில கன்றுகளை மேய்த்து இனிது மறித்து நீராட்டி விளையாடி வேணுகானம் பொழிந்து அந்த பகுதி முழுவதையுமே ரம்யமா செய்தான். அதனாலதான் இவன் யமுனை துறைவன். இவனது சம்பந்தத்தால யமுனை நீர் கூட புனிதமுற்று தூய பெருநீர் ஆனது. சிறைச்சாலையில பிறந்த கண்ணனை வாசுதேவர் கூடையில வச்சு தலை சுமையாக கோகுலத்திற்கு கொண்டு வந்த போது யமுனையில வெள்ளம் பெருக்கிட்டு பேரோசையிட்டு பிரவாகம் போல சென்றுகிட்டே இருந்துச்சு. ஆனா வசுதேவர் யமுனை நதியில கால் வச்சதுமே போதும் வெள்ளப்பெருக்கு தனக்குள்ளே அமிழ்ந்து கொண்டு முழங்கால் அளவுக்கு வற்றி யமுனைய கடக்க அவருக்கு பாதை அமைச்சு கொடுத்துச்சு. இந்த மாதிரி பகவானோட வருகை குறித்து அவனுக்கு தொண்டு செய்தமையால யமுனையே தூய்மை பெற்று விட்டது. ரிஷிகளும் கோபியை பெண்டிரும் பக்தர்களும் கண்ணனுக்கு வாய் குப்பளித்தும் நீரினை பருகியும் யமுனையோடு தொடர்பு கொண்டிருந்ததாலேயே தூய பெருமைக்குரியதாயிற்று இந்த நதி. மற்ற நதிகளுக்கு இவ்வளவு சம்பந்தம் கிட்டாதபடியாலும் இந்த நதி மற்றவைகளை விட பெருமை மிக்க நீராயிற்று. மேலும் கோதாவரியை போன்று கலங்காமலும் இருப்பதால் தூய பெருநீர் ஆயிற்று. அதனால்தான் மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனைன்னு வடமதுரைக்கும் யமுனைக்கும் கண்ணனுக்கும் உள்ள தொடர்பை ரெண்டே வரிகள்ல வர்ணிக்கிறாங்க ஆண்டாள்.
தனக்கு தொண்டு செய்த யமுனை தனது அடியார்களின் சம்பந்தத்தினாலும் தனது ஸ்பரிசத்தினாலும் பெருமை சேர்த்தவன் நமது நோன்புக்கு தடையாக இருக்கும் பாவங்களை போக்க மாட்டானா அப்படின்னு நினைச்சுதான் ஆண்டாள் இப்படி பாடுறாங்க. அது மட்டுமா, இவன் கோகுலத்திற்கு வருவதற்கு முன்பு ஆயர் குலத்திற்கே பெருமை இல்லாம இருந்தது. அம்மம்மா, இவன் வந்த பிறகல்லவா அந்த குலம் விளக்கு போல பிரகாசிக்குது. வடமதுரையில பிறந்து கோகுலத்துல வந்து பிரகாசித்தபடியால ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கு அப்படின்னு சொல்லிட்டா அந்த ஆண்டாள் தேவி. மேலும் இவன் பிறந்த பிறகு தேவகிக்கும் விமோச்சனம் கிடைச்சிருச்சு. இவனை பெற வயிறு பெற்றாள் என என்ன நோன்பு நோற்றாளோ அப்படின்னு எல்லாரும் பெருமையோட பேசுவாங்களாம். இந்த உலகத்தவர் துதிக்கும் வண்ணம் தனது தாய்க்கு பெருமை சேர்த்தான் இந்த சிறு கண்ணன். தேவகி பெற்றாள், யசோதை வளர்த்தாள். தத்து கொண்டாள்களோ தானே பெற்றாள்களோ என்று யசோதை கண்ணனை வளர்த்த விதம் பற்றி உலகோரெல்லாம் அப்படியே வியந்த வண்ணம் இருந்தாங்களாம். இந்த ரெண்டு அன்னையருக்கும் உலகம் புகழ் அளித்து அவங்கள விளக்கமுறச் செய்தான் இந்த கண்ணன். கண்ணன் தீம்புகள் செய்தான். யசோதை கட்டி போட்டா. தாமம் என்றால் கயிறு, உதரம் என்றால் வயிறு. கண்ணன் வயிற்றுல கயிற்றை கட்டி உரலோட பிணைத்து போட்டாள் யசோதை. கட்டை அவிழ்த்து விடுமாறு கண்ணன் ஏங்கினான், கதறினான். ஒரு பரம்பொருள் குழந்தையாக வந்து அம்மா என்னை அவிழ்த்து விடு, அம்மா என்னை அவிழ்த்து விடு என்று கெஞ்ச வேண்டுமெனில் அந்த தாய் என்ன தவம் செய்திருக்க வேண்டும். கண்ணன் ஏங்கி நின்றதை எத்திர முரளினோடு இணைந்திருந்து ஏங்கிய எழிவே என்று வியந்து வியந்து மூர்ச்சையுற்று பாடுகிறார் நம்மாழ்வார். இந்த விதம் பிறந்த குலத்தையும் பெற்று வளர்த்த தாயினையும் எல்லற்ற மேன்மையால் திளைக்க வைத்தமையால் தான் ஆண்டாள் என்ன சொல்லியிருந்தாங்க, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை அப்படின்னு, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனைன்னு. இந்த விதம் தன்னை சார்ந்தோருக்கு மேன்மை அளிக்கும் இந்த கண்ணனை குறிச்சு நோர்க்கும் நோன்பினால் நமது பாவங்கள் தொலையும் அப்படின்னு சந்தேகம் இல்லாம சொல்றாங்க ஆண்டாள் நாச்சியார். அதனால நாம் தூய்மை உடையவர்களாக ஆகி தூய மலர்களை அவனுக்கு சமர்ப்பித்து நமக்கு தெரிந்த இசையில் வாயால் பாடி மனதினால் சிந்தித்தால் நம்ம வாழ்க்கையில இதுவரைக்கும் செய்த பிழைகளும் நம்மிடையே வந்து புகுவதற்காக தயார் நிலையில காத்து கொண்டிருக்கும் பாவங்களும் தீயிலிட்ட தூசு மாதிரி பொசுங்கி போகும் அப்படின்னு சொல்றாங்க. வழிபாட்டிற்கு ஒரு விளக்கம் இந்த பாடல்ல இப்படி சுட்டி காட்டப்படுகிறது. இதையே தான் நம்மாழ்வார் சொல்றாரு, பக்தியோட வாய் அவனோட திருநாமத்தை சொல்லி கொண்டிருக்கும் போதே மனது வேறொன்றை நினைத்து கொண்டிருக்காம அவனை மட்டுமே நினைச்சு மனது சொல்லு செயலு மூன்றும் ஒருமிக்க ஒன்றுவதில் ஆள்வதே பக்தி. இதத்தான் ஆண்டாளும் பக்தியில் அந்த பரமனை ஆண்டாள் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மாழ்வார் இதை சொல்றாரு, உள்ளம் உரை செயல் உள்ள இம்மூன்றையும் உள்ளி கொடுத்து அவன் உள்ளில் ஒடுங்கே அப்படின்னு.
பக்தி என்பது பெரிய செயல். காடு மலை தாண்டி சென்று கடுந்தவம் மேற்கொண்டு காலமெல்லாம் கண்மூடி இருந்து கடவுளை காண்பது இல்லை. தூய மனத்தோட தூய மலர் தூவி வாயினால் அவர் திருப்பெயரை இசைத்து அந்த பேருக்குள்ள உருவத்தையே மனதனால் சிந்தித்து பாவங்களையெல்லாம் தீயிலிட்ட தூசாக பொசுங்கும் செப்புங்கள் பாவையர்களே, இதுதான் பக்தி அப்படின்னு ஆண்டாள் ரொம்ப அழகா சொல்லி கொடுக்கறாங்க. இவ்வளவு எளிமையான சொற்களில் வழிபாட்டு தத்துவம் விளக்கப்பட்டிருக்கிறதே திருப்பாவை என்னும் சங்கத்தமிழ் மாலையின் மங்கா புகழாகும். இந்த நாலு வரியில அதை எப்படி சொல்றாங்க? தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து போய பிழையும் புகுதருவான் நின்றனமும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் அப்படின்னு. இப்போ இந்த பாட்டோட விளக்கம் நல்லா புரிஞ்சிருக்கும். அதுக்கு இந்த பாசுரத்தோட விளக்கம் நன்கு விளக்கப்பட்டிருக்கு. இப்போ இதோட உட்பொருளை பார்க்கலாம். மானிட பிறவி அடைந்ததோட பலன் நாம சிந்திக்கும் பேறு பெற்றிருக்கிறது தான். அந்த திறனை நமக்கு அளித்த இறைவனையே சிந்தித்து நாம அவனையே தொழணும். சொல்லும் செயலும் சிந்தனையும் அவனை விட்டு நீங்காம இருக்கணுங்கிறது தான் இதோட உட்கருத்து. இறைவனை தொழுவதால் பகவத் அனுபவம், அதாவது இறையுணர்வு கிட்டும். அது நமக்கு வரும் துன்பங்களுக்கே துன்பம் தரும் என்பதுதான் இதோட உட்கருத்து. பகவானை நம்பி அவனோட நாமத்தை சொல்றதுனால, அவன் மேல பக்தி சொல்றதுனால அது நமக்கு வர்ற அந்த சேலஞ்சஸ்க்கே டஃப் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளால எதையும் இந்த உலகத்துல தாங்குற சக்தி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறதான் உண்மை அப்படின்னு விளக்கப்படுது. இப்போ இதே பாசுரத்துல ராமானுஜரை குறித்து எப்படி இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கோதிலா ஆழ்வார்களும் கோதை நாச்சியாரும் ஸ்ரீமன் நாராயணனை மாமாயன் மணிவண்ணன்னு போற்றுவாங்க. பகவான் பல மாயங்களை செஞ்சு எதிரிகளை வீழ்த்தி உலகியலுக்கு நன்மை புரிந்தாரு. அதுபோல யஞ்ஞமூர்த்தி, சமணர்கள் மற்றும் பாஷாண்டிகளான பல மாயாவாதிகளை தன்னோட வாதத்தால வென்று வைணவத்தோட மேன்மையை உலகுக்கு உணர்த்திய ஆச்சாரியரான ராமானுஜரோட செயல்பாட்டோட தன்மைகளை வியந்துதான் மாயனை அப்படிங்கிற சொல்லால தன்னோட ஆச்சாரிய அனுபவத்தை விளக்குறாங்க இங்க ஆண்டாள். இது அழகான விளக்கம். ஏன்னா அந்த மாயனை அப்படிங்கிறது எப்படி கண்ண பரமாத்மாவையும் குறிக்குது, ஸ்ரீமத் ராமானுஜரையும் குறிக்குது அப்படிங்கிறத ரெண்டு பொருள்பட ரொம்ப அழகா இந்த பாசுரத்துல விளக்கப்பட்டிருக்கு. இந்த விளக்கம் இத்தோட முடியுது. நாம அடுத்த பாசுரத்தை நாளைக்கு பார்க்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர், ஜோதி மணிமாடம் தோன்றும் ஊர், நீதியால் நல்ல பக்தர் வாழும் ஊர், நான்மறைகள் ஓதும் ஊர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர். பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு.
திருவாடிப்பூரத்து செகத்துதித்தாள் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே. ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே. உயர் அரங்கற்கே கண்ணி யுகந்தளித்தாள் வாழியே. மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. ஓம் ஸ்ரீ சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.